நம்ம kalaignar tv ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் ஒரு பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
ஏம்மா, நம்ம ஊர்ல கண்ணையன் தம்பி வீரன் இருக்கான்ல, அவன் என்ன பண்ணான்னு தெரியுமா?
ஆ ஆ என்ன பண்ணா?
நம்ம பண்ணையில பூந்து நாலு ஆட்டை திருடிட்டு போயிட்டான்.
ஏண்டா நீ பார்த்துட்டு சும்மா வரந்த?
ஆ, சும்மா விடுவனா?
ஆ அவ்வளவுதானே?
புடிச்சு கட்டி வச்சிட்டேன்ல. அவனில்ல, மீதி இருந்த ஆட்டை.
அட இவன் ஒருத்தன்.
பாட்டி,
வா வா வா. ஏய், எங்கடி போயிட்டு வர?
ஆ, மாமாவோட பிறந்த நாள பெரிய கேக் வெட்டி கொண்டாட போறோம்.
ஆ
கேக்குக்கு ஓனர் அக்கா கிட்ட பணம் கொடுத்துட்டு வந்திருக்கேன்.
அடாடா பிரமாதம். கேக் வெட்ட போறியா? வெட்டுமா வெட்டுமா வெட்டுமா.
அப்புறம் மாமாக்கு பிடிச்ச மட்டன் பிரியாணிய என் கையால நானே கமகமான்னு செய்ய போறேன்.
அடாடா, அது இன்னும் பிரமாதமாச்சே.
ஆ ஆ
பண்ணுமா பண்ணுமா, நீ சொல்லும் போதே எனக்கு எச்சி ஊறுதும்மா.
கேக்கு பிரியாணி பத்தியெல்லாம் மாமா கிட்ட மூச்சு விடக்கூடாது. பாட்டி, முக்கியமா இதை நான் உன்கிட்ட தான் சொல்றேன். ஏன்னா உனக்கு தான் ஓட்டவாய்.
ஆ இத பாருடி, வாயே திறக்க மாட்டேன்.
ம் ம் ம்
கேக்கு வெட்டினதுக்கு அப்புறம் சாப்பிடறதுக்காக தான் வாய ஆன்னு திறப்பேன். ம்
ஆ, அதுக்கு முன்னாடி ஹாப்பி பர்த்டே பாடணும், அப்புறம் தான் கேக்கு.
பாட்டா?
ஏய் கிழவி,
ஆ
வந்துட்டான் வந்துட்டான் மாப்பிள்ள வந்துட்டான், சொல்லாதீங்க.
ஐயோ, வந்துட்டான் வந்துட்டான்.
ம்
மாமா வராரு, எதுவும் உளரக்கூடாது.
ம் ம்
என்ன மாமா இது?
ஆ
ம்
ஹை, புது சட்டை ஏது உனக்கு?
ஏதுனா வாங்கினேன், நானே கடைக்கு போய் வாங்கினேன்.
சரி, இன்னைக்கு ஏன் வாங்கின?
ஏன்னா எனக்கு இன்னைக்கு பிறந்த நாள், அதனால வாங்கினேன்.
ஓ, அப்போ இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள்னு தெரியும்.
என் பிறந்த நாள் எனக்கு தெரியாதா?
ஐயோ, சஸ்பென்ஸ் போச்சே. சரி மாமா, உன் பிறந்த நாளைக்கு மதியானம் என் கையால தான் உனக்கு பிரியாணி, சரியா?
ம்
ம் ம்.
ம், இந்தா. பாட்டி, கேக் விஷயத்த மாமா கிட்ட சொல்லிடாத.
ஆஹா.
ம்
ஐசம்மா என் பிறந்த நாள சரியா ஞாபகம் வச்சு இந்த சட்டையை வாங்கிட்டு வந்திருக்காங்க. நான் எவ்வளவு சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்களே. திரும்ப திரும்ப இப்படி அவங்க அன்பாலையும் பாசத்தாலையும் என்ன திக்குமுக்காட வைக்கிறாங்களே. கண்டிப்பா கடைக்கு போனதும் கண்ணில் பட்ட சட்டையை வாங்கியிருக்க மாட்டாங்க. நிறைய சட்டையை பார்த்து களைச்சு அப்புறம்தான் இதை செலக்ட் பண்ணிருப்பாங்க. மதியம் அவங்களோட சாப்பிட வேற கூப்பிட்டுருக்காங்க. பேசாம ஐசம்மா நானும் உங்களை லவ் பண்றேன்னு சொல்லிடலாமா? ஐயோ, அதை நினைச்சாலே என் உடம்பெல்லாம் நடுங்குதே. அது நேரடியா அவங்க கிட்ட சொன்னா அப்ப என்ன ஆகும்? ஐயோ ஆண்டவா, என்னை ஏன் இப்படி சோதிக்கிற?
சாப்பிடுங்க.
சார்.
ஆ ஏய் வாமா மல்லி. ஆ ஃபர்ஸ்ட் டைம் கடைக்கு வந்திருக்க, என்ன சாப்பிட்ற? இல்லை நீ முதல்ல ஸ்வீட் சாப்பிடு.
ஆ
ம் சாப்பிடு.
ம் சூப்பரா இருக்கு சார்.
ஆ உங்க மாமா செஞ்சது தான்.
சார், அக்கா உங்களுக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்களா?
ஆ அக்கா கால் பண்ண உடனே பக்கத்தில் ஒரு பெரிய பேக்கரி ஷாப், அங்கே போய் கேக் வாங்கிட்டு வந்துட்டேன். ஒரு நிமிஷம் இரு.
ம், ரொம்ப நன்றி சார்.
இதெல்லாம் ஒரு சின்ன வேலை தானே.
அதுக்கு இல்ல சார், பிறந்த நாளைக்கு மாமாக்கு பெரிய கேக்கெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கீங்களா, அதுக்கு தான்.
இன்னைக்கு சின்ன தம்பி பர்த்டேன்னு காலையிலேயே தெரிஞ்சிருந்தா நானே பெரிய பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருப்பேன்.
பரவாயில்ல சார், நாங்க என் மாமா பிறந்த நாளை இது வரைக்கும் கொண்டாடினதே இல்ல. இந்த வருஷமாவது சிறப்பா கொண்டாடணும். கேக் வெட்டுறதோட மட்டும் நிக்காம என் கையால மணக்க மணக்க பிரியாணி பண்ண போறேன். நீங்களும் அக்காவும் வந்து கலந்துக்கிட்டா அதுவே போதும்.
அது நீ சொல்லணுமா? கண்டிப்பா நாங்க வந்துருவோம்.
சரி வரேன் சார்.
ம்.
ம்.
ஐஷு, நீ உன் மனசை மாத்திக்கிறது தான் நல்லது.
ஐசம்மா, ஹோட்டலுக்கு சாப்பிட போலான்னு கூப்பிட்டீங்க. சரி, எனக்காக கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, புது சட்டையெல்லாம் எடுத்து கொடுத்துருக்கீங்க. உங்க மனசு நோகக்கூடாதுன்னு சொல்லி நான் வந்தேன். இங்க வந்து பார்த்தா எதுக்கு ஐசம்மா இதெல்லாம்?
சின்னதா ஒரு கேக் கூட வெட்டாம பர்த்டேவை எப்படி கொண்டாடுவ? இங்க பாரு, இந்த கேக்கு அப்புறம் கூட பத்து பேர் தானே இருக்கோம். இதெல்லாம் பெரிய ஏற்பாடா? ஆனா சின்ன தம்பி, இந்த பார்ட்டியெல்லாம் சின்ன சாம்பிள் தான். நெக்ஸ்ட் இயர் இதை விட சூப்பரா கொண்டாடிடலாம்.
ஐயோ ஐசம்மா, நான் இதுவே தேவையில்லைங்கிறேன்.
எது தேவை தேவையில்லைன்னு பர்த்டே பேபி நீ ஒன்னும் சொல்லக்கூடாது. பேசாம கேக்க வெட்டு.
இப்ப என்ன, இந்த கேக்கை நான் வெட்டணும் அவ்வளவுதானே?
ம்.
இப்ப பாருங்க நான் எப்படி வெட்ட போறேன்னு மட்டும்.
அது அப்புறம், அதுக்கெல்லாம் இன்னும் டைம் இருக்கு. அது அப்படி அங்க வை. ம்.
சரி போது.
ஐசம்மா, அணைக்கிறதுக்கு எதுக்குமா அதை ஏத்துனீங்க? அதுக்கு ஏத்தாமே இருந்திருக்கலாம்ல.
சின்ன தம்பி.
ஆ சரி சரி.
ம்.
ஆ ஐசம்மா, பிறந்த நாளைக்கு விளக்கு ஏத்தணும் தானே சொல்லுவாங்க, நீங்க எதுக்கு அணைக்கணும்னு சொல்றீங்க?
ஐயோ சின்ன தம்பி, உலகமே அப்படிதான் பண்ணுது, ஏன் நாமளும் பண்ணுவோம்? சும்மா கேள்வியா கேட்டுட்டு இருக்காத.
இப்ப என்னம்மா இதை ஊதி அணைக்கணும் அப்படித்தானே?
ம். ஏ இரு.
என்ன ஐசம்மா?
ம் ம். Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear சின்ன தம்பி, happy birthday to you. ம், கட் பண்ணு. நான் ஊட்டி விடுறேன். ம்.